அன்பார்ந்த மகரம் ராசி மகரம் லக்னம் பெண் ஆண் இருபாலர்களும் மற்றும் அனைவரும் இந்த சேனலுக்கு அற்புதமாக நல்லாதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள் வணக்கங்கள். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வார ராசிபலன்களை ஆராய்வோம். இன்று முதல் 2024 பிப்ரவரி 29ஆம் தேதி வரை உங்களுடைய வாழ்க்கையில் இவைகள் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் இந்த வாரத்தில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்பதை சுருக்கமாக பார்ப்போம். இன்று முதல் பிப்ரவரி 29ஆம் தேதி வரை கண்டிப்பாக கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக பல்வேறு விஷயங்களில் நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உங்களுக்கு உருவாகிறது என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் அதே சமயத்தில் கிரகநிலைகளின் அமைப்புகள் வலிமையாகவும் நன்மைகளை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் என்னுடைய வாழ்வில் நன்மைகளே கிடைக்கவில்லை என்று வருத்தப்படக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக தசா புத்திகளும் தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்புகளும் அதற்கான பதிலாக பார்க்கப்படுகிறது. ஏனெனில் ஒவ்வொரு கிரகநிலைகளும் ஒவ்வொரு விஷயத்தில் தன்னுடைய ஆதிக்கத்தை மிக அதீதமாக செலுத்துகின்றன. அப்படி பார்க்கின்றபோது எந்த கிரகநிலைகள் உங்களுக்கு மிகுந்த வலுவாக இருக்கிறதோ அது சார்ந்த பணிகளை சிறப்பாக மேற்கொள்ளலாம். ஆனால் சாதகமற்று இருக்கக்கூடிய பணிகளில் விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் எதிர்கொள்ளும்போது அதற்கு ஏற்றாற்போல் முடிவெடுக்கும்போது ஏற்படக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் பாதிப்புகளை தவிர்த்து நல்ல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வெற்றி வாய்ப்புகளையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்த காலகட்டமாக இந்த வார காலகட்டம் அமையும் என்பதில் சந்தேகமில்லை. எனவே நீங்கள் தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்த்து அதற்கு ஏற்றாற்போல் செயல்பட்டால் கண்டிப்பாக அபரிவிதமான அதிர்ஷ்டமாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் பெறுவதற்கான யோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது என்பதில் சந்தேகமில்லை. மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டமாக இருந்தாலும் கூட ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் தனஸ்தானத்தில் மிக வலுவாக பாதசனியாக அமர்ந்திருக்கிறார். எனவே ஜென்மசனி காலகட்டத்தில் இருந்து வந்த பல்வேறு வகையான தொல்லைகள் சிரமங்கள் தொந்தரவுகள் அனைத்தும் விலகி நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சனிபகவான் உறுதி செய்கிறார். ராசியின் அதிபதியாகவும் ராசிநாதனாகவும் இருக்கக்கூடிய சனிபகவான் ராசிக்கு இரண்டாமிடத்தில் இருக்கிறார். அவர் ஆட்சி பலம் பெற்றிருப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாகத்தான் கண்டிப்பாக மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். இப்படிப்பட்ட இந்த காலகட்டத்தில் அவருடன் இணைந்து சூரியன் மற்றும் புதன் போன்ற கிரகநிலைகளும் சஞ்சரிப்பது கண்டிப்பாக ஜென்மசனியாக ஜென்மராசியில் அமர்ந்திருந்ததை விட ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் பல சிரமங்கள் கண்டிப்பாக விலகக்கூடிய ஒரு இனிமையான காலகட்டமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதி செய்கின்றன. ராசியின் அதிபதியான சனி பகவான் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான் போன்ற கிரகநிலைகள் ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. ஏனெனில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான் தன்னுடைய ஆதிக்கத்தை உத்தியோகம் தொழில் வியாபாரம் ரீதியான பணிகளில் மிகவும் அதீதமாக செயல்படுத்துகிறார்.
அப்படிப்பட்டவர் மிகவலுவாக ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்தில் இருப்பதால் கண்டிப்பாக உத்தியோகம் ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல சலுகைகள் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் எதிர்பார்த்தபடியே கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு தொழில் ரீதியாக மிகச்சிறப்பாக அமையும். பெரிய அளவிற்கு அலைச்சல்களோ சிரமங்களோ இல்லாமல் லாபங்களை தக்க வைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் பல புதிய சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான காலகட்டமாக தொழில்துறை அமைவதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் கண்டிப்பாக சனிபகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் கிரகங்களின் பிறப்பிடமாக ராஜகிரகமாக முதன்மை கிரகமான உஷ்ணகிரகமான சூரியனும் ராசிக்கு இரண்டாமிடமாகிய குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் கண்டிப்பாக ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள்ளிருக்கும். பெரிய அளவிற்கு அலைச்சல்களில்லாமல் அனைத்து விதமான பணிகளையும் மிகச்சிறப்பாகவும் துல்லியமாகவும் செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. பல்வேறு வகைகளில் சந்திக்கக்கூடிய காரிய தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகி நல்ல முன்னேற்றங்களை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ஏனெனில் சூரியன் ஆளுமையும் அதிகாரத்தையும் செலுத்தக்கூடிய ஒரு முதன்மை கிரகமாக கருதப்படுகிறது. அவர் ஜென்மராசியை விட்டு விலகி ராசிக்கு இரண்டாமிடமாகிய தனஸ்தானத்திற்கு வந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் கண்டிப்பாக உத்தியோகம் ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் அரசியல் துறை ரீதியாகவும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கூட்டணிகள் பொறுப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கிடைக்கிறது. பொருளாதார நெருக்கடிகள் கண்டிப்பாக விலகும். புத்திகாரராக கல்விக்காரராக வித்தைக்காரராக இருக்கக்கூடிய புதனும் சனி மற்றும் சூரியனுடன் இணைந்திருப்பதால் ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானம் தனஸ்தானம் மிகவலுவுள்ளதாக மாற்றப்படுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் புதிதாக வருமானத்தை உயர்த்திக் கொள்ளக்கூடிய வகையில் பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கின்றன. என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் மிகுந்த வலிமையுடன் நவக்கிரகங்களிலேயே சர்ப்பகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சாயாகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகுகேதுக்கள் அதீத அபரிவிதமான நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான அருமையான வலுவான அமைப்பில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏனெனில் நவகிரகங்களிலேயே ராகு தன்னுடைய ஆதிக்கத்தை குடும்பம் தொழில் வியாபாரம் என அனைத்து விதமான பணிகளிலும் மிக அபரிவிதமாக செலுத்தக்கூடிய ஒரு கிரகமாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட ராகு மிகுந்த வலிமையுடன் ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்தில் மிக வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முன்னேற்றங்களுக்கு தடைகளாக இருந்த அனைத்து காரியங்களிலுமிருந்து வந்த தடைகளை உடைத்தெறிகிறார். ராகு பகவான் நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அவற்றில் நிறைந்த காரிய வெற்றிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அருமையான வலுவான அமைப்பில் ராகு இருக்கிறார். இது கண்டிப்பாக மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்தில் ஞானகாரகரான கேது பகவான் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். திருமண பொருத்தங்கள் பார்க்கின்றபோது கேதுவின் அமைப்பும் மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட கேது தற்போது மிகவலுவாக சாதகமாக ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக நடைபெறும்.
குடும்பத்தில் சந்தித்து வரக்கூடிய தேவையில்லாத சிரமங்கள் விலகுவதற்கான வாய்ப்புகளும் திட்டமிட்டபடியே அனைத்து விதமான பணிகளையும் நேர்மறையான சிந்தனையுடன் எதிர்கொண்டு வெற்றி பெறுவதற்கான யோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. ஏனெனில் சாயாகிரகமாக இருக்கக்கூடிய ராகு எதிர்மறையான சிந்தனைகளை தோற்கடிக்கக்கூடிய வள்ளலாக கருதப்படுகிறார். அவர் மிகச்சிறப்பாக இருப்பதால் எதிர்மறையான சிந்தனைகள் மனதில் தோன்றுவது மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தவிர்க்கப்பட்டு ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கிறது. இது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது என்பதில் சந்தேகமில்லை. மனோகாரகனான சந்திர பகவானின் அமைப்பை பொறுத்தமட்டில் சந்திர பகவான் சற்று மாறி மாறி சஞ்சரிக்கிறார். எனவே சந்திரனின் அமைப்பு காரணமாக மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நன்மைகள் தீமைகள் கலந்த ஒரு அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது தவிர முற்றிலும் நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இல்லை. இப்படி பல கிரகநிலைகளின் அமைப்புகள் சாதகமாக இருந்தும் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சாதகமற்ற கிரக அமைப்பாக கருதப்படுவது கண்டிப்பாக முழுமையான சுபகிரகமாகவும் தோஷமற்ற கிரகமாகவும் இருக்கக்கூடிய குருபகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகம்ஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். குருபகவான் வருகின்ற ஏப்ரல் மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாக உள்ளார். அந்த மாதிரியாக ராசிக்கு ஐந்தாமிடத்திற்குள் நுழைவது உங்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே பெருங்கொண்ட முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் ராசிக்கு அர்த்தாஷ்டமஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருந்தாலும் பெரிய அளவிற்கு சிரமங்களில்லை. ஆரோக்கிய தொல்லைகள் விலகும். சுப நிகழ்வுகள் நினைத்தபடி சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. குருபகவான் மிகவலுவாக அனைத்து வகையான பணிகளிலும் தனது ஆதிக்கத்தை செலுத்துகிறார். குரு தன்னுடைய பயண காலகட்டத்தை கிட்டத்தட்ட முழுமையாக முடிக்கின்ற தருவாயில் தற்போது உள்ளார். எனவே இனிவரக்கூடிய காலகட்டங்கள் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வசந்த காலமாக பொற்காலமாக மாறுவதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் குருபகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ஆனால் இந்த காலகட்டத்தில் மிகவும் வலிமையாக உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசியில் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறார். செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பது ஒருவகையில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக இருந்தாலும் அவர் ஜென்மராசியில் பயணித்துக் கொண்டிருப்பதால் விவசாயம் சார்ந்த பணிகளில் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் தேவை. பூமிகாரகன் மங்களகாரகன் என்றும் செவ்வாய் அழைக்கப்படுகிறார். எனவே பல்வேறு வகையான மங்களகரமான நிகழ்வுகளை திட்டமிடும்போது அதிலிருக்கக்கூடிய வில்லங்கங்களை சற்று ஆராய்ந்து சிந்தித்து முடிவு எடுக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. செவ்வாயுடன் இணைந்து உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய சுகாதிபதியுமான சுக்கிரன் ஜென்மராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிரன் ஜென்மத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் கலைத்துறை ரீதியான பணிகளில் புதிய வாய்ப்புகள் கிடைத்தாலும் அவற்றை தக்க வைத்துக் கொள்வதற்கு கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சுக்கிரன் உறுதி செய்கிறார்.
அரசியல் துறை சார்ந்த பணிகளில் மிக கடினமான ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. மிக முக்கிய முடிவுகளை சிந்தித்து தைரியத்துடனும் துணிச்சலுடனும் எடுக்க வேண்டும் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சுக்கிரன் உறுதி செய்கிறார். மறைமுக தொல்லைகள் சற்று கூடுதலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இவற்றை தவிர்த்து நன்மைகளை பெற வேண்டுமென்றால் கண்டிப்பாக மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகிலிருக்கக்கூடிய சனிபகவான் அல்லது ஆஞ்சநேயர் அல்லது பெருமாள் ஆலயத்திற்கு சென்று 2 நெய்த்தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். என்பது மட்டுமில்லாமல் சனிக்கிழமைகளில் மற்றவர்களுக்கு அன்னதானம் கொடுங்கள். இவ்வாறு செய்வதன் மூலமாக நிறைந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்குமென்பதில் சந்தேகமில்லை. தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை அழுத்தி அதில் வருகின்ற ஆல் என்ற ஆப்ஷனை தேர்வு செய்யுங்கள். வீடியோவை பார்த்தவுடன் லைக், ஷேர், கமெண்ட் செய்யுங்கள். மேலும் நமது சேனலுக்குள் சென்று அதிலிருக்கக்கூடிய பல்வேறு விதமான ஜோதிட வீடியோக்களை ஒரு எட்டு பார்த்து பலனடையுங்கள்.